7 வருடங்களின் பின்னர் இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தின் முக்கிய பதவிகளுக்கு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக இன்று நடைபெற்ற தேர்தலில் உப்பாலி தர்மதாச தலைவராக ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார். நிஷாந்த ரணதுங்க இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தின் செயலாளராகவும் நுஸ்கி முகமது பொருளாளராகவும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர்.
இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தின் முக்கிய பதவிகளுக்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தல் தேசிய விளையாட்டு கற்கை நிறுவனத்தில் இன்று முற்பகல் நடைபெற்றது. பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் நடைபெற்ற இந்த தேர்தலில் அமைச்சர்கள் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்களும் வாக்களிப்பதற்காக வருகை தந்திருந்தனர். கிரிக்கெட் நிறுவனத்தின் தலைவர் பதவிக்கு உபாலி தர்மதாசவுடன் சுமித் பெரேரா போட்டியிடுவதாக ஏற்கனவே அறிவித்திருந்த போதிலும் இறுதி தருணத்தில் சுமித் பெரேரா தேர்தலில் இருந்து விலகிக் கொண்டார். அதன் அடிப்படையில் உபாலி தர்மதாச இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தின் தலைவராக போட்டியின்றி தெரிவானார். செயலாளர் பதவிக்கு நிஷாந்த் ரணதுங்கவுடன் மைக்கேல் டி சொய்சா போட்டியிடுவதாக ஏற்கனவே அறிவித்திருந்த போதிலும் அவரும் இறுதி தருணத்தில் போட்டியிடுவதில்லை என தெரிவித்ததை அடுத்து நிஷாந்த் ரணதுங்க அப்பதவிக்கு வாக்கெடுப்பின்றி தெரிவானார். இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தின் பொருளாளராக நுஸ்கி முகமது நியமிக்கப்பட்டுள்ளார். அந்த பதவிக்கு வேறு எவரும் போட்டியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அத்துடன் உபத்தலைவர்களாக கே மதிவாணன் மற்றும் அசங்க செனவிரத்ன ஆகியோர் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டனர். இன்றைய தேர்தலின் போது உப பொருளாளர் பதவிக்கு மாத்திரமே வாக்கெடுப்பு நடைபெற்றது. அப்பதவிக்கு அஜித பெஸ்குவல் மற்றும் நிஹால் குருசிங்கலெவ்கே ஆகியோர் போட்டியிட்டதுடன் 117 வாக்குகளை பெற்று அஜித பெஸ்குவல் உப பொருளாளராக தெரிவானார். அத்துடன் நிறுவனத்தின் உப செயலாளராக ஷிராந்த பெரேரா ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார்.